தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காளியம்மாளுடன் பேச்சுவார்த்தையை துவக்கிய புதியக்கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காளியம்மாளுடன் பேச்சுவார்த்தையை துவக்கிய புதியக்கட்சி. காளியம்மாளுடன் திமுக, தமிழக வெற்றிக் கழகம், அதிமுக ஆகியவை பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்பட்டது. இந்த சூழ்நிலையில் காளியம்மாளுடன் ஒரு புதியக்கட்சி பேச்சுவார்த்தையை துவங்குகிறது. அது வேறு எதுவுமல்ல, விடுதலை சிறுத்தை கட்சி. விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த வன்னியரசு மற்றும் சங்கத்தமிழன் ஆகியோர் காளியம்மாளை சந்தித்து பேசியுள்ளனர் பேசியுள்ளனர் என்று தகவல் வந்துள்ளது. அதாவது காளியம்மாள் விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைந்து செயல்பட்டால் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஆதாயமாக இருக்கும் என்று விடுதலை சிறுத்தை கட்சி நினைக்கிறது. இதற்காக காளியம்மாளை சந்தித்து விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் பேசியுள்ளனர். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சி போட்டியிடும். விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் போட்டியிட ஒரு தொகுதி வழங்கப்படும் என்று காளியம்மாளுக்கு ஆசை வார்த்தை காட்டியுள்ளனர். காளியம்மாளுக்கு கட்சி பதவி வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் வன்னியரசு, சங்கத்தமிழன் ஆகியோர் பேசியுள்ளதாக பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. காளியம்மாள் எதற்கும் பதில் சொல்லவில்லை என்று தகவல்கள் வருகின்றன. ஆனால் காளியம்மாளை எப்படியாவது விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைத்துவிட வேண்டும் என்று திருமாவளவன் விரும்புகிறார். அதற்குரிய வேலைகளை வன்னியரசும் சங்கத்தமிழனும் செய்து வருகின்றனர். காளியம்மாள் விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.